அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி இருபத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்பது எட்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அதாவது எட்டாம் நம்பரும் ஜீரோவும் ஒரு அருமையான வின்னிங். தொள்ளாயிரத்தி எட்டு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லையும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபது இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்பது எண்பது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொன்பது ஐநூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பன்னெண்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் நானூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் நம்பர் முந்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபது நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசி இருக்க நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நானூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. இதில் பார்த்தோம் அடுத்தது பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தாறு அறுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தேழு நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எழுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தெட்டு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பது. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொன்று ட்ரிபிள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ட்ரிபிள் ஜீரோ நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஜீரோ. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தஞ்சு இரநூத்தி அறுபது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் இரநூத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினாலு அறுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி எண்பத்தி நாலு எட்நூற்றி பதினாறு. இதில் கடைசிக்கு நம்பர் எட்நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி நாற்பத்தி மூணு அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தொம்போது ஜீரோ எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஜீரோ எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ரெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். மூணாம் தேதி நிர்மல் N R முந்நூற்றி எழுபத்தி எட்டாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றிலிருந்து ஜீரோ வரை உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. அதாவது ரெண்டா அடுத்தது ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து முப்பத்தி மூணு நாள் ஆயிடுச்சு.
ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு இன்னொரு ஆறு நாள் சேர்த்தணும்னு பார்த்தோம்னா ஒரு மாதமாயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டில் ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலு ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து முப்பது நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. இன்னும் மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதத்தில் பதினாலு ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். நாலாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்தது பி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. அதாவது நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. அதாவது ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. அதாவது இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாயிரு நண்பா. அடுத்தது ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாயிரு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், ரன் பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங் வரலாம் நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், எட்டாம் நம்பர் பி போலையும் சி போலையும் ஒன்று ஒன்று இந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரியெல்லாம் வர காரணம் என்னன்னு பார்த்தோம்னா போன மாதம் பார்த்தோம்னா கடைசியில் பார்த்தோம்னா டபுள்ஸில் தான் கொடுத்துக்கிறாங்க. எட்டு எட்டு ஏழு ஏழு இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஆறு ஆறு அஞ்சு அஞ்சு இந்த மாதிரி தான் கொடுத்தங்காட்டி அந்த அந்தந்த இடத்துல பார்த்தோம்னா டபுள், அதாவது ரெண்டு ரெண்டு இடத்துல பி போலியும் சரி சி போலியும் சரி இங்கே பாருங்கள் ரெண்டு ரெண்டு நம்பர் வந்து வர மாதிரி இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. இந்த மாதம் தொடக்கத்தில் பார்த்தோம்னா அஞ்சு ரெண்டு நாலு, அதாவது நேற்றுக்கான ட்ரா நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஐநூற்றி இருபது அப்படியே தூக்கி கொடுத்துருக்குறாங்க ஐநூற்றி இருபத்தி நாலுன்னு. இந்த மாதிரி கூட ஒரு சில டைம் மாறி வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.